Hi hello guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Agasma health care. இனி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந் அதுதான் வந்து நம்ம வீட்டு தோட்டத்தெல்லாம் நிறைய பேர் வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியாது அது வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அது பேர் வந்து இட்லி பூன்னு சொல்லுவாங்க. தமிழ் முறைப்படி பார்த்தீங்கன்னா அது பேர் வந்து வெட்சி பூன்னு சொல்லுவாங்க. வெச்சி புறத்திணைகளில் பன்னிரெண்டில் வெச்சி திணை ஒன்று. இந்த வெச்சி பூவை வந்து ஆணிரை கவர சொல்ல வந்து தலையில் சூட்டி கொண்டு போவார்கள் ஆண் மகன்கள். இந்த வெச்சி பூவோட மூலிகை குணம் பற்றி தான் இனி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோஸ்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இந்த வெச்சி பூவில் வந்து நிறைய மருத்துவ மூலிகை குணங்கள்லாம் நிறைய இருக்குது. இது வந்து ஒரு செந்நிறமாக இருக்கும், லைட்டாக பிங்க் கலர்லேயும் இருக்கும், ரோஸ் கலர்லேயும் இருக்கும். தென் இது வந்து நிறைய பிரச்சனைக்கெல்லாம் யூஸ் ஆகுது. முக்கியமாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புண்கள் யார் நாள்பட்ட புண்கள் யாருக்கான இருந்ததுன்னா அந்த புண்களை வந்து ஆத்துறதுக்கு வந்து இந்த வெச்சி பூ வந்து யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னா, இந்த வேர் பட்டையை வந்து பொடி செஞ்சு அந்த பொடியை வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு அந்த தண்ணியில் வந்து குழைச்சிட்டு அந்த துணி நல்லா காட்டன் ஒயிட் துணியில் அந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிவிட்டு அது புண்கள் மீது வச்சு அப்படியே அதை கட்டிட்டு வந்தீங்களன்னா போட்டு வர அந்த புண்ணு வந்து சீக்கிரமாக ஆறும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட வேர் வேர் பட்டையோட பொடியில் பொடியில் சுடுதண்ணியை ஊற்றி லைட்டாக குழச்சிட்டு பேஸ்ட் மாதிரி ஆக்கி அந்த புண்ணு மேலே போடலாம். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.